Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பட்டாசு ஷாப் வீடியோங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோயம்புத்தூரில் KNG Pudur bus stop பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டு வருங்க. உள்ளே வந்தீங்கன்னா அகர்வால் ஸ்கூலை தாண்டணுன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டாசு கடை லொக்கேட் ஆகுங்க. ஒரு 700 மீட்டர்ஸ் வரும் மெயின் ரோட்லேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸே நீங்கள் வந்து ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய பட்டாசு குடோனே வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்ஸ் தாங்க. உங்களுக்கு எல்லாம் A to Z items எல்லாமே இங்கே கிடைக்கும். நல்ல சூப்பரான குவாலிட்டி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டான டிஸ்கவுண்ட் ரேட்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஹோல்சேல் ப்ரைஸு நீங்கள் ரீட்டெயிலாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வீடியோ ஸ்க்ரால் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. எங்கே இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூருக்குள்ளே இருந்தீங்கன்னா டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான ஃபேன்சி ஐட்டம்ஸ், இப்போ நியூவாக வந்திருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க 2024 வந்திருக்க நியூவாக வந்திருக்க ஃபேன்சியான ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் பட்டாசெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா கிஃப்ட் ஐட்டம்ஸ் கூட வச்சுருக்காங்க. கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஸ்கை ஷாட்ஸ் எல்லாம் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பி மத்தா பட்டாங்க பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க ஒரு சூப்பரான ஃபேன்சியான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வெளியே எந்த ஷாப்பை வேணால் கம்பேர் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸில் எந்த ஷாப்புமே உங்களுக்கு பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸே நீங்கள் ரீட்டெயிலாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை கூட அவைல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாமே இப்போ வந்திருக்கு லேட்டஸ்ட்டாக வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸ் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இதெல்லாம் பாருங்கள், சாக்லேட் மாதிரியெல்லாம் ஐட்டம்ஸ் எல்லாம் இப்போ நியூவாக வந்திருக்கு. பெஸ்ட்டான ப்ரைஸில் நீங்கள் பட்டாசுலாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அது குவாலிட்டியான பட்டாசுலாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Aarudhra Fire Works-ஐ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பராக உங்கள் குழந்தைக்கு நீங்கள் சேஃபான பட்டாசு வாங்கி கொடுத்த ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒன்று ரெண்டு ஐட்டம்ஸ் இல்லைங்க, எக்கச்சக்கமான நியூ அரைவல் வந்திருக்கு. எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதில் பாருங்கள், குழந்தைக்கான ஃபேன்சியான ஐட்டம்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ஸோ இந்த தீபாவளியை சேஃபாக நீங்கள் கொண்டாடுங்க. Happy Deepavali to all. வாங்க வீடியோக்கு போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
வணக்கம் சார், உங்க பேருங்க?
என் பேர் விஜய். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா கிராக்கர்ஸில் இருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த வருஷம் வந்து புது வெடி எல்லா வெடியும் இப்போ பார்க்கலாம்.
ஷாப்புக்கு எப்படி வரணுங்க?
ஷாப்புக்கு வந்து நம்ம KNG Pudur Thadagam road, அங்கே வந்து Agarwal School Road இருக்குது. அது வந்து 7 கிலோ 700 மீட்டர் தூரத்தில் இருக்குது நம்ம கடை.
ஓகே, கேஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப் வந்து கொஞ்சம் பக்கம் தான் இல்லைங்களா?
பக்கம் தான், ஒரு 700 மீட்டர் தூரம் தான்.
ஓகே ஓகே, சரி. இப்போ என்னென்ன ஐட்டம்ஸ் வந்துருக்குங்க சார் நம்ம ஷாப்?
பார்க்கலாம். இப்போ புது வெடி நிறைய ஐட்டம் வந்துருக்கு. இப்போ நம்ம வந்து பேசிக்லேருந்து பார்க்கலாங்களா எப்படின்னு?
பார்த்துடலாம்.
இது 2.75 குருவி, சரிங்களா?
ஓகே ஓகே, 2.75.
25 பீஸ் இருக்கு. 2.75 குருவி. இதுக்கு அடுத்த சைஸ் வந்து லட்சுமி, 3.5 லட்சுமி.
ஓகேங்க.
அதுக்கு அடுத்த சைஸ் வந்து 4 இன்ச்சு லட்சுமி.
ஓ, இது இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அதுக்கும் பெரிய சைஸ் வந்து கோல்டு லட்சுமி, சரிங்களா?
ஆ, நல்ல சவுண்டா இருக்கும்.
நல்லா சவுண்டாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து 2 சவுண்டு, அதாவது கீழே ஒரு அடி மேலே ஒரு அடி அடிக்கும். அடுத்து பார்க்க போகிறது வந்து புஸ்வான் ஐட்டம்.
புஸ்வான் ஐட்டம்.
புஸ்வானத்துல பிக்கு, சின்ன சைஸ்.
சின்ன சைஸ்லேருந்து இருக்கு.
ஆமாம், நார்மல் சைஸ். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து ஸ்பெஷல் ஃப்ளோர் பாட்.
ஓகே, நம்ம கிட்ட எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். அதுக்கும் கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து அசோகா.
Ashoka flower pot.
Floor பாட் அசோகா. அதுக்கும் பெரிய சைஸ் வந்து கார்கோட்டி.
ஓ, பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்கீங்க.
பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இதுக்கும் பெரிய சைஸ் இருக்கு.
இதுக்கு பெரிய சைஸ் இருக்குங்களா?
இதுக்கும் பெரிய சைஸ்.
ஓகே,
கட் பண்ணிக்கிறீங்களா? அங்கே இருக்கு.
அதுக்கும் பெரிய சைஸ் இது.
இது ஒன்றும் ஓப்பன் பண்ணி காமிக்க வாங்க.
வாவ், எவ்வளோ பெருசு இருக்கு.
ம் ம்
எவ்வளோ செகண்ட்ஸ் வரைக்கும் இது?
இது நல்லா டைமிங் இருக்கும். அது டைமிங் நல்லா டைமிங் இருக்கும்.
டைம்
என்ன இது ப்ரைஸ் கேட்டிங்கன்னா 550 ரூபா தான், 10 பீஸுமே.
ஓகே ஓகே, பரவாயில்லைங்க.
ம் ம் ரொம்ப நேரம் அடிக்கும்.
ரொம்ப நேரம் வெடிக்கும்.
இருக்கு. அது 2 பீஸ், 2 பீஸ் தான் வரும்.
இதுக்கு பெரிய சைஸ் இருக்குங்களா? ஓகே ஓகே, அது வச்சிருக்கீங்க.
வச்சுருக்கோம். ஃப்ளோரா.
அப்பா, எவ்வளோ பெருசு இருக்கு. இது வந்துட்டு
மல்டி கலர், நல்லா டைமிங் இருக்கும்.
மல்டி கலருங்களா?
Multi colour.
சொல்லுங்க சார், அடுத்தது.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது சக்கரம். சக்கரத்துலேயே சின்ன சைஸ் சக்கரம் பிக்கு.
ஓகே, சக்கரம்
இதுதான் சக்கரம். ஆமாம். அடுத்து வந்து அதுக்கு அடுத்த சைஸ் வந்து சக்கரம் ஸ்பெஷல். கொஞ்சம் இது வந்து க்ரீன் கலரில் சுற்றும்.
கிரீன் கலர்.
ஆமாம், இது வந்து சோனி பிராண்டால க்ரீன் கலரில் சுற்றி இருக்கும். இதுக்கும் பெரிய சைஸ் வந்து டீலக்ஸ். இதில் 10 பீஸ் இருக்கும். நம்ம சக்கரத்துலலாம் கையில தான் சுற்றி இருப்போம், ஓகேங்களா?
ம், தரையில கையிலே வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது.
சரி, தரையில தான் சுற்றி இருப்போம். இது கையிலையும் சுற்றிக்கலாம். கையில சுற்றிக்கலாம், ஒன்றும் ஆகாது.
ஓகே, குழந்தை கூட யூஸ் பண்ணிக்கலாங்களா?
குழந்தைகள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வயர் சக்கரா, வயர் சக்கரம் 10 பீஸ் இருக்கும்.
வயல் சக்கரம். இது 10 பீஸ் இருக்கும்.
சொல்லுங்க சார், அடுத்து என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்?
நம்மளாம் புஷ்வானம் சங்கு சக்கரம் பார்த்தோம். அதை பற்ற வைக்கிறதுக்கு கம்பி மத்தாப்பு வேணும்.
ஆமாங்க.
ஓகேங்களா? இதான் சைட்டி சைஸ் கம்பி மத்தாப்பு நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே 10 சென்டிமீட்டர்லேருந்து 225 சென்டி. சரிங்க. நம்ம அடுத்து பார்க்கும்போது கம்பி மத்தாப்பு நம்ம ஸ்டார்டிங் இருக்குது 10 சென்டிமீட்டர். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து 15 சென்டிமீட்டர்.
ஓகே. 15 சென்டிமீட்டர்.
கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்க்க போது 30 சென்டிமீட்டர்.
ஓகே.
இதில் 5 பீஸ் இருக்கும்.
5 பீஸ்.
ஒரு பாக்ஸ்ல வந்து 5 பீஸாக வரும். இதுக்கும் பெரிய சைஸ் இருக்கு. இது 50 சென்டிமீட்டர்.
50 சென்டிமீட்டர் வருங்களா?
ஆமாம், இது 50 சென்டிமீட்டர். ஆனால் இது அதனால நம்ம நிறைய டைமிங் இருக்கும்.
ரொம்ப நேரம் வெடிக்கும் இல்லைங்களா? டைமிங் வரும். ஓகே.
இதுக்கும் பெரிய சைஸ் இருக்கு.
ஓ, இதுக்கு பெரிய சைஸ் இருக்குங்களா?
சரி சரி. இது 75 சென்டிமீட்டர்.
ஓ, சூப்பருங்க. ம்.
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 225 ரூபா தான் வரும்.
எவ்வளோ பீஸ் இருக்குங்க?
உள்ள 5 பீஸாக வரும்.
5 பீஸ்.
சைஸ் மாற மாற உங்களுக்கு எல்லாமே 5 5 பீஸாக தான் வரும். ஆமாம். போது பீகாக்.
பீகாக் ஃபேன்சி.
ஃபேன்சி ஐட்டம் மாதிரி. இது வந்து பீகாக் 3 பக்கம் ஃபெதர் மாதிரி வரும்.
ஓகே.
சென்டரில் ஃபயர் பண்ணால் 3 பக்கம் ஃபெதர் மாதிரி வரும்.
ஆ, Okay okay.
இதுக்கும் பெரிய சைஸ் வந்து படா பீகாக்.
பெருசு சரி.
இதுக்குள்ளே பெரிய சைஸ். இது வந்து 5 பக்கம் வரும். மயில் எப்படி இருக்கு அந்த மாதிரி வரும்.
ஆமாம், குழந்தை வெடிச்ச மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி வரும்.
கலர்ஸ்
இதெல்லாம் மல்டி கலர்ஸ். இப்போ வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சது சாக்லேட் சக்கரா.
சாக்லேட் சக்கராங்களா?
ஆமா, அதுக்கான சின்ன சாக்லேட் மாதிரி தான் இருக்கும்.
வாவ், சூப்பர். ஆனா நிஜமாமே சாக்லேட் மாதிரி இருக்கு.
ஆனா இது வெடி.
வெடிதான் வெடிதான்.
ஃபயர் பண்ணி வெடிச்சோம்னா ஆமா சாப்பிட்டுருவாங்க.
நம்ம சொன்னாதான் தெரியும் குழந்தைங்களே சாப்பிட்டா சாப்பிடுவாங்க.
இது வந்து சக்கரா ஃபயர் பண்ணோம்னா வெடிச்சு சங்கு சக்கரமா சுத்திக்கிட்டு இருக்கும்.
ம். ஓ, சரி சரி.
இந்த வருஷம் புதுசாக வந்த வெடி.
ஓகே, புதுசு இப்போ லான்ச் ஆயிருக்கு.
ஆமா, லட்சம் இருக்கு.
சூப்பராக இருக்குங்க.
அடுத்து பார்க்க போறது பாம்.
பாம் சின்ன சைஸ்.
பாம் சின்ன பாம். ஆமா, இது வந்து புல்லட் பாம்.
புல்லட் பாம். ஓ, சூப்பராக இருக்கு. இது எவ்வளோ பீஸ் இருக்குங்க?
இது 10 பீஸ் இருக்கும்.
10 பீஸ் இருக்கு.
10 பீஸ் இருக்கும். இதுக்கும் பெரிய சைஸ் இருக்கு பாம்.
ம்.
இது கிளாசிக் பாம்.
பிளாஸ்டிக். ஓகேங்க.
இதுக்கும் அடுத்த சைஸ் வந்து நல்ல சவுண்ட் இருக்கும்.
நல்ல சவுண்ட் இருக்கு இல்லைங்களா? ம்.
இதுக்கு அடுத்த சைஸ் வந்து கிங்காங்.
King Kong
கொஞ்சம் இதோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்.
பெருசு ஆட்டம்லேயே கொஞ்சம் பெருசு.
பெரிய சைஸ். இதோட பெரிய சைஸ் பாம் இருக்கு.
ம்.
இது வந்து ஐமேக்ஸ்.
ம். ஓ, இது லாஸ்ட் டைம் வாங்கினோம், நல்லா சவுண்ட்.
ஆமா, நல்லா சவுண்டா இருக்கும்.
நம்ம ஷாப்பில் தான் வாங்கினோம் நம்ம. சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து எல்லாம் பார்க்க போறதுனால பாம் ஐட்டம்லாம் பார்த்தோம். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு. இது வந்து சைனீஸ் வெடின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் சைனீஸ் வெடின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராக்லிங் சவுண்டோட புஸ்வான மாதிரி வரும். கிராக்லிங் சவுண்டு சட சட சடன்னு தெரியும்.
சரி சரி.
அந்த மாதிரி இருக்கு.
ஆ, இதெல்லாம் குழந்தைங்க சாப்பிடும்.
குழந்தைங்களுக்கு விரும்ப விரும்பி இது வந்து சன்ட்ராப், அதாவது சில்வர் கலர்ல வரும்.
ம். இது பொரி மாதிரி டப்பு
பொறி மாதிரி சட சடன்னு தான் தெரியும். வந்து சீதா கீதா. இது ஃபங்க்ஷன்.
சீதா கீதா
ஆமா, இது ஃபங்க்ஷன் வந்து டபுள் ஃபங்க்ஷன்.
டபுள் ஃபங்க்ஷன்.
ஆமா, புஸ்வான மாதிரி வரும்.
ம்.
ரெண்டாவது வெடிக்கும்.
Okay okay.
இது வந்து ஸ்பென்சர்.
ம்.
எப்படி வச்சு பொறுத்தாலும் பம்பர் மாதிரி சுத்தும். ஆனால் 3 கலர்ஸ் வரும்.
3 கலர் வரும்.
3 கலர்ஸ் வரும்.
ஓகே ஓகே.
இது வந்து ஹெலிகாப்டரு. உள்ள 5 பீஸாக வரும். சுற்றிக்கிட்டே மேலே வரைக்கும் போவோம். 3 கலர்ஸ் வரும்.
மேலே போகுங்களா? என்ன ஹைட் போகும்?
மேலே போவோம். நல்லா தென்னை மரத்தாலே ஹைட்டு போவோம்.
ஓ, அவ்வளோ ஹைட் போகுங்களா?
ஆமாம், ஆனால் கலர்ஸ் 3 கலர்ஸ் வரும்.
நைட் இதெல்லாம் ஃபேன்சி நைட் யூஸ் தான்.
நைட் வைக்கிறது. இது வந்து எமரால்டு, அது ஸ்டோனுன்னு சொல்லுவோம்.
ம்.
புஷ்வான மாதிரி வரும். ரெட் கலர்ல எரியும்.
ரெட் கலர்
ரெட் கலர்ல எரியும். நம்ம அடுத்து பார்க்க போது ராக்கெட்.
ராக்கெட்.
இதுல வந்து 10 பீஸ் இருக்கும் ராக்கெட்.
ஓகேங்க.
இது வந்து பாம், சின்ன ராக்கெட்.
சின்ன ராக்கெட் இது.
இது மினி ராக்கெட். இதுக்கும் பெரிய சைஸ் இருக்கு. இது வந்து whistling rocket.
Okay. ஆ.
Whistle sound விட்டுட்டே போகும்.
எல்லாமே இதெல்லாம் பேக்னா 10 பீஸ் இருக்கும்.
10 பீஸ் இருக்கும்.
ஓகேங்க.
அடுத்தது ஃபேன்சி.
ஃபேன்சி.
நீட் வந்துறீங்களா?
அடுத்தது ஃபேன்சி ஐட்டம்.
நம்ம அடுத்தது பார்க்கறது ஃபேன்சி. இது சோட்டா பைப். இருக்கிறதுல சின்ன சைஸ்.
சோட்டா பைப்புங்களா? இது என்ன ஃபங்க்ஷனு?
இது மேலே அடிக்கிற மாதிரி தான். சிங்கிள் ஷாட்டு தான், மேலே அடிக்கிறது தான்.
மேலே போகும்.
இதோட பெரிய சைஸ் தான் 2 இன்ச்சு.
2 இன்ச்.
இது கொஞ்சம் நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து 3 இன்ச்சு.
ம். 3 இன்ச்.
3 இன்ச்
இதெல்லாம் ஒரே ஒரு பீஸ் தான்.
ஒரே பீஸ்.
ம்.
அதுக்கடுத்து இந்த சைஸ் 3.5 இன்ச்சு, 2 பீஸ் வரும்.
ஒரு 2 பீஸ் வரும்.
2 பீஸ் வரும்.
ம்.
அதுக்கடுத்தது 4 இன்ச்சு. 3.5க்கு அடுத்து 4,
ஓகே. இதில் 2 பீஸ் வருங்களா?
2 பீஸ் வரும்.
ம்.
ஆனால் எல்லாமே இப்போ காமிச்சது எல்லாமே சோனி பிராண்டு.
பிராண்டட் தான் நம்ம
நம்ம எல்லாருக்கும் பிராண்டட் தான்.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து 5 இன்ச்சு.
அப்பா, ரொம்ப பெரிய ஒரே ஒரு.
இது ரொம்ப பெரிய ஒரே பைப் தான்.
ம்.
நல்லா நயகரா பால்ஸ் மாதிரி வரும்.
ஓகே. எவ்வளோ இது டைமிங் இருக்கும் இல்லைங்க?
டைமிங்ல சிங்கிள் ஷாட் தான். அது பால் வெடிச்சு கீழே இறங்கி வரும்.
சிங்கிள் ஷாட் தான். கீழே Golden colour.
கோல்டன் கலர்ல கீழே இறங்கி வரும். ஆமாம், கோல்டன் கலர்ல.
அடுத்ததுங்கன்னா?
இப்பெல்லாம் எல்லாமே சிங்கிள் வெடி தான் பார்த்தோம். இப்போ ஒரு டைம் பற்ற வச்சா ஒன் பை ஒன்னா வெடிக்கிற மாதிரி வெடியெல்லாம் இருக்கு.
ம். ஓ, அது மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. அதான் இருக்குங்க. ஸ்டார்டிங் ஸ்டோர்ஸ் 12 ஷாட்டு.
ம்.
ஒரு டைம் பற்ற வச்சோன்னா 12 வெடி வெடிக்கும்.
ஓ, இது 12 ஷாட்.
ஆமாம்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது வந்து பப்ஜி, அது 15 ஷாட்டு.
கேம் இருக்கிற பேரெல்லாம் வந்து பட்டாசு வச்சுருக்காங்க.
ஆமாம், பட்டாசு தான். அது வந்து 15 வெடி வெடிக்கும்.
ஓகே.
அது மல்டி கலர்.
ஆ.
அதுக்கு அடுத்து வந்து 30 ஷாட்டு.
30 ஷாட்.
30 ஷாட்டுக்கு அடுத்து 60 ஷாட்டு.
ஓகே.
60க்கு அடுத்து 100, 120, நான் 240.
ஓ, அது மாதிரி நிறைய இருக்கு.
நம்மகிட்ட 240 ஷாட்டும் இல்லை, இன்னும் பெரிய பெரிய ஷாட்டுலாம் இருக்கு.
ஓகே ஓகே.
அதாவது சிங்கிள் ஷாட் தான். ஒரு டைம் பற்ற வச்சோம்னா பெரிய பெரிய குழாயெல்லாம் இருக்கும். 32 ரூபா வெடிச்சிருக்கோம்.
இது வந்து சிங்கிள் ஷாட்.
சிங்கிள் ஷாட் ஒரு டைம் பற்ற வச்சோம்னா 32 வெடி அடிக்கும் பெரிய குழாய்.
ஓ, சூப்பர். இதில் பற்ற வச்சு
அதில் பற்ற வச்சா கலர் கிராக்லிங் எல்லாமே மிக்சிங்கில் வரும்.
எல்லாமே கலர்ஸும் இருக்கு. எல்லா கலர்ஸும் வரும்.
ஆமாம், கலர்ஸ்ல இருக்கு. ஆமாம், நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான்.
ஆ. ஆ.
கம்பெனி நேம் வந்து Sun India, Sony, Sri Sai, Balaji, Nachiyar, இது எல்லாமே கம்பெனி பிராண்டு தான்.
பயம் இல்லாம குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் வெடிக்கலாம்.
தாராளமாக வைக்கலாம், நல்லா சவுண்டாக இருக்கும்.
நல்ல சவுண்டு எல்லாமே.
அடுத்து நம்ம பார்க்க போது இந்த வட்டம் வந்து நம்ம கடைக்கு வந்த புது ஐட்டங்கள்.
ஓகே. புது இப்ப வந்திருக்கிற ஐட்டம் எல்லாமே.
இப்போ புது ஐட்டங்க பப்பு சவர் எலிஃபென்ட் மாதிரி இருக்கும்.
ஓ.
இந்த மாதிரி கிராக்லிங் சவுண்டோட வரும்.
எலிஃபென்ட் பிக்சர் போட்டிருக்கீங்களா?
நம்ம பிக்சர் போட்டிருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி கிராக்லிங் சவுண்டோட வரும்.
ஓகே. இதெல்லாம் ஒரு பீஸ் தான் இருக்குங்களா?
இது ஒரு பீஸ் தான் வரும். இதுல இது ஒரு பீஸ் தான்.
ஆ.
இது நம்ம கையில் வச்சுக்கலாம்.
ம். கையில வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி இருக்கும் கன் மாதிரி.
கன் மாரி.
இந்த பையன் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கன் மாதிரி வரும். அடுத்து பார்க்க போகிறது இது ஒரு புஸ்வானம். இது புது ஐட்டம்.
சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கு. அழகா இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.
சில சென்டரில் தான் ஃபயர் பண்ணணும்.
ஓ! இந்த அவங்க குடுத்துருக்க இடத்துல தான் ஓகே, ஓகேங்க.
அந்த தான் ஃபயர் பண்ணணும். நல்லா புஸ்வானம் மாதிரி நல்லா ஹைட்டாக வரும்.
இது 10 பீஸ் இருக்கும்.
10 பீஸ் இருக்கும். ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து 450 ரூபா.
கலர் எப்படிங்க? இது கலர்ஸ் கலர்ஸ் கலர்ஃபுல்லா தான் வரும்.
கலர்ஸ் தான், கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்ன பார்த்தீங்களா, இது வந்து சாக்லேட் சக்கரா.
இது வாங்கி போய் வச்சோம்னு வச்சுக்கோங்க, என் பையன் சாக்லேட் நெனச்சு சாப்பிட்டு போறான். அந்த மாரி இருக்குது.
சாப்பிடக்கூடாது. இது வந்து வரி ஃபயர் பண்ணோம்னா இது சங்கு சக்கரமா வெடிச்சு சங்கு சக்கரமா சுத்தும்.
வெடிதான். ஓ!
மூணு இந்த திரி இருக்காருங்க, திரி இருக்கு.
எந்த இடத்துல ஃபயர் பண்ணணுங்க? ஓகே, ஓகே. திரி இருக்கு. அந்த இடத்துல வச்சுட்டோம்னா, சங்கு சக்கரம் மாரி சுத்தும்.
ஆமா, சுத்திக்கிட்டு இருக்கும். 3 சங்கு சக்கரம் சுத்தும்.
ஓ! அது எவ்வளோ பீஸ் இருக்குங்க?
அதில் 5 பீஸ் இருக்கும்.
5 பீஸ்.
இது வந்து அவெஞ்சர், அவெஞ்சர் படம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ.
இது வந்து 3 ஃபங்க்ஷன் வரும், வெடிச்சு கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, ஓகேங்க.
இது ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம் தான்.
ம். இதுல ஒரு பீஸ் தான் இருக்குங்களா?
2 பீஸ் இருக்கும்.
2 பீஸ் இருக்கும்.
2 பீஸ்.
ஆ.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது பாரத் டேங்க்.
பாரத் டேங்க். ஓகே. நல்லா இருக்குங்க. இது நியூ ஐட்டம் தான்.
இந்த மாதிரி வரும். ஆமாம், நியூ ஐட்டம்.
ம்.
முன்னாடி ஃபயர் பண்ணோம்னா கோல்டன் கலரில் வரும்.
Golden colour.
சட சடன்னு தெரிக்கும்.
ஒரு பீஸ் தான் இருக்கும்.
2 பீஸ் வரும்.
2 பீஸ் இருக்கும்.
2 பீஸ் இருக்கும்.
ஓகே. ஆ. ம். அடுத்த ஐட்டம்னா?
நம்ம அடுத்த கிஃப்ட் பாக்ஸ். எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுக்குறதுக்காண்டி கிஃப்ட் பாக்ஸ். அது எல்லா ஐட்டம் மிக்சிங்கில் இருக்கும்.
ஓகே. இது எவ்வளோ ஐட்டம்ஸ் மிக்சிங்ல இருக்கு இதுல?
இதில் 25 ஐட்டம் இருக்கும்.
25 ஐட்டம் இருக்கும்.
25 ஐட்டத்துலேருந்து 60 ஐட்டம் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
இது வந்து 25 ஐட்டம்.
ஓகே.
ஃபைனலாக வரும்போது 60 ஐட்டம்.
60 ஐட்டம்.
இது 60 ஐட்டம். கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருக்கும்.
சூப்பர். ஆ.
ஏன்னா கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம், உள்ள 60 ஐட்டம் இருக்கும்.
ம். எல்லா பட்டாசும்
எல்லா பட்டாசும் இருக்கும்.
Special VIP box.
VIP box.
அடுத்த ஐட்டம்னா?
இது வந்து கம்பி மத்தாப்பு.
ம்.
கம்பி மத்தாப்பு கையில் வந்து திருப்போம்ல, இது வந்து ரொட்டேட்டர் கம்பி.
ஆமா.
இதில் சென்டரில் ஃபயர் பண்ணோம்னா அது பாட்டுக்கு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஓ! நம்ம புடிச்சு மேல புடிச்சுக்கணும்.
நம்ம ராட்டம் எப்படி சுத்துது அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ம். ஆனா தள்ளி வச்சுக்கணும் இல்லைங்களா?
இப்படி தள்ளி வச்சுக்கலாம். அந்த வரைக்கும் இருக்கு.
ஆ ஒரு தள்ளி வச்சுக்கணும்.
ம் ம் குழந்தைய வச்சுக்கலாம்.
குழந்தை கூட வச்சு வச்சுக்கலாம்.
இது வேணா வாங்க டெமோ பார்க்கலாம்.
ஆ டெமோ பார்த்துடலாங்க.
ம் நம்ம பார்க்கறது ரொட்டேட்டர் கம்பி.
வேணாம், அது கீழே இறக்கி விட்டுருண்ணா. அது கீழே இறக்குங்க, மேலே இருக்கிறது கீழே இறக்குங்க. அப்படியே சுற்றி விட்டுருங்க. ஆ, விட்டுருங்க. நல்லா கொடை மாதிரியே எரியும் இல்லைன்னா?
ம், கம்பும் சுற்றிக்கலாம்.
ரொம்ப நேரம் ஃபங்க்ஷன் இல்லைங்களா இது? கொஞ்சம் டைமிங் எடுக்கும், நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், டைமிங் நல்லாயிருக்கும். ம், ஒரு ஆட்டம் சுத்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும்.
சுத்திட்டே இருக்கும். ரொம்ப நேரம் டைமிங் 1.5 நிமிஷத்துக்கு மேல இருக்கும் இல்லைங்களா?
ம், ஆமாம்
குழந்தைகளை நல்லா அட்ராக்டிவா பார்க்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஏதோ குழந்தைகளுக்கு பிடிச்ச வெடி இல்லை அது.
இது வந்து நியூ பட்டாசு இல்லைங்களா?
ஆமாம், புதுசாக வந்தது இந்த வருஷம்.
நல்ல ஒரு ஃபங்க்ஷன், நல்ல ஒரு டெக்னிக் இல்லைங்களா?
ம் ம்.
ரொம்ப நேரம் பிடிச்சிருக்க மாட்டேங்குது. அவ்வளவுதான். அதே போதும்.